哎呦！

இறைவன் தவத்திலே அமர்ந்திருக்கிறான் என்று பாராமல் ஒரு அழகிய பாம்பு அதன் மேல் சீழும் ரத்தமும் ஓடிக்கொண்டிருக்கின்றது அது மட்டும் கிடையாது அதிலே புழுக்கள் இருவோம் தள்ளிக்கொண்டு அந்த அழகிய பாம்பையின் மீது போட்டி என் தவநிலையை கெடுத்தாயே என்னுடைய தவத்தை கெடுத்தது நான் எப்பொழுது சாபத்து கொடுக்க எப்படாக உலகத்தில் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு ஜாதிகளே மிக கொடிய வியாதி பிடிக்க கடந்த பெண்ணாக பிறந்து விட்டால் திருமணம் ஒன்று நடக்கும் அதை போலவே உனக்கு திருமணம் ஒன்று நடக்கும் பொழுது மனவரிலே உன்னை உட்கார வைத்து உன்னுடைய கணவன் உன் கழுத்திலே மாங்கிலின் தூட்டு நேரத்திலே அப்பொழுதே உனக்கு தாபத்தை என்று உன்னுடைய உரமிடத்தில் உரைத்தார் உன்னை பிடித்த தாபம் கணவனுக்கு பதிலாம்